Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து ஃப்ரைடேவும் சாட்டர்டேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog-அ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம்.
என்னது
பாப்பா பால்வாடிக்கு புறப்பட்டியா? பத்து மணிக்கு போகிற பாப்பா மில்க் வாடிக்கு. பாப்பா பார்த்துக்கோங்க. பாப்பா வெளியே போய் விளையாட வெளியே வரக்கூடாது. அக்கா கூடயே தான் இருக்கணும். வெளியே பெரிய குழி இருக்கு. ஆ பேய் இருக்கு. ஆ இவ்வளோ அவ்வளோ ஆழம் இருக்குமா? திரும்பி வரவே முடியாது. பார்த்துக்கோ, வெளியவே வரக்கூடாது. ம்
செபா வா போலாம். இன்னைக்கு அவளா விட்டுட்டு நான் வந்துட போறேன். இத்தனை நாள் பவித்ரா கூட இருந்தா.
யூனிஃபார்ம்லாம் கொடுத்தாங்களா பாப்பா? அப்பாவுக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு. சேட்டை பண்ணாமல் இருக்கணும். சரி வா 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 இங்கே வா. சரி வா, நீ எடு வா.
எதுக்கு கோவப்பட்டு போனோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் தான் வீடியோ எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரியாண்டுக்கிட்டு இருந்தா அவங்க அப்பா கூட. அவளுக்கு அந்த வீடியோ அவளாக எடுத்தோன்னே ஒரு மூஞ்சியில் ஒரு சிரிப்புங்க. பால்வாடிக்கு இவ்வளோ நாள் வந்து பவித்ரா கூட வந்து பாப்பா போவா. நான் அங்கே விட்டுட்டு அவள் வந்து கூட்டிகிட்டு வரையில் வந்துடுவா. லாஸ்ட் ஒரு ஒன் வீக் தாங்க போயிட்டுருக்கா. சரி இன்னைக்கு பவித்ராவும் கொஞ்சம் வெளியே ஒர்க் இருக்குது நான் போகிறேன் அப்படின்னு சொன்னால், சரி நம்மளாம் கொண்டு போய் தான் விட்டுட்டு தான் வருவோமே, என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்டிங்காக தான் இன்றைக்கி நான் கொண்டு போய் விட்டுட்டு வரப்போகிறேன் பாப்பாவை.
என்ன சிந்தனையே இல்லாம இருக்க? போங்க உள்ள வாங்க.
பாப்பாவையும் பால்வாடியில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கும் வீட்டில் கொஞ்சம் நிறையா வே ஒர்க் இருந்துச்சுங்க. அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி பாப்பா ஒன் ஓ கிளாக் போய் பால்வாடியிலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகி கொஞ்ச நேரம் நல்லா தூங்க வச்சுட்டேன். ஈவினிங்க்கு மேலே ரித்வினும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. வந்தோடனே ரெண்டு பேரும் உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
பாப்பா
போச்சு போச்சு.
ஏய் பாப்பா,
இந்த குளிர்காலம் அப்படின்றனால என்னோடய ஸ்கின் ரொம்பவுமே ட்ரை ஆயிருங்க. அந்த டைமில் வந்து இந்த காலோட பாதத்தில் வந்து இந்த வெடிப்பு கொஞ்சம் அதிகமாயிரும். ஸோ அது இந்த வாட்டி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கீழே காலை சுத்தமாக ஊன முடியாத அளவுக்கு வந்து பெயினை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கு தான் உட்காந்து நான் லைட்டாக வந்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டரை வச்சு க்ளீன் பண்ணிட்டு மருந்து போடலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். மணி இருந்துட்டு இதுக்கெல்லாம் வலிக்குமா அப்படின்னு சொல்லி என்னை கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தார். அந்தந்த வலி வந்து அவங்கவுங்களுக்கு வந்தாதான்ப்பா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
கேட்டாங்க கால் வலி அப்படின்ட்டு.
என்னென்னமோ மருந்து போட்டு பார்க்குது, ஒன்றும் சரியாக மாட்டேங்குது.
தரையில வைக்காதீங்க இது காலை.
அப்போ பஞ்சு த பஞ்சு போர்வை விரிச்சு விடவா?
அப்ப நீ அப்படி ஒரு வீட்டை அப்படி ஒரு வீட்டை கட்டி விடு.
அப்படினாலும் தரையில தானே மிக்கணும்.
இல்லை என் வேதனை எனக்கு மணி பேச.
பாரு, அந்த அந்த நாய் பாரு, தரையில கால் வைக்காம இருக்கு. அது மாட்ட படுத்துக்க நீங்க.
கடவுளே.
விரட்டா திரும்பி வர, விரட்டா திரும்பி வர, இதே வேலையா இருக்குமா?
சாமி, அந்த கோழி திங்கிறதா அங்க கொண்டு போய் பார்த்து பார்த்து போ சாமி, அப்படியே பார்த்து போ. ஆ விட்டு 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 வச்சுட்டு வா வச்சுட்டு வா வச்சுட்டு வா வச்சுட்டு வா. வேண்டாம். ஏ அங்கிட்டு போய் வச்சுட்டு அங்கிட்டு போயிருடா. அந்த காட்டுக்கு போயிருந்தேன்.
அந்த காட்டுக்கு போனா அங்க
அந்த பொம்மையும் ட்ரெஸ்ஸையும்
கோழி கூட பயந்துட்டு ஓடுது.
யாரை பார்த்து இப்படி பயப்படுது? யார் அது?
ஏய் முட்டிரு மாடு.
ஹாய் சொல்லுங்க.
Hi, I like you.
ah
Ah, I love you.
ஆ
ஏய் ஏடா நல்ல பாசெல்லாம் பேச வேண்டாமே.
சரிங்களா?
மலையாள பாச ஹிந்தி பாச
ஆ இங்க தெலுங்குல பேசுங்க. Dress receive ஆயிடுச்சான்னு தெலுங்குல கேளு.
ஆ, தெலு தெலுங்கு பேசுறீங்களா?
தெலுங்குல. ம்
ஆ
எந்த ஊரில் இருந்தீங்க?
நீ நீங்க பேசுங்க
நாக தான் எனக்கு தமிழ் தான் தெரியும். நீங்க தான் உங்களுக்கு தெலுங்கு தெரியும்ல?
தெலுங்கு
ரிசீவ் ஆயிடுச்சா?
அப்படின்னு கேக்குறது எப்படி கேக்குறது?
డ్రెస్ బాగుందండి, రిలీజ్ అయిపోయిందా?
ம் என்னது டிடிசிபியா?
ஆ டிடிசிபி கொரியர்ல போடுறதா?
రిలీజ్ అయిపోయిందా? Dress dress
ஓஹோ அப்படியா? He ah ஆ
rates ninety.
ஆ
சரி, ஹிந்தியில்
హిందీలో హిందీ హిందీలో నైంటీ வரும்.
ம் ஏ ஹிந்தியில் போய் சேர்ந்துருச்சான்னு எப்படி கேட்குறது?
ஓ உதர் ஜாயேகா,
ஆ உத்தர் ஜாகியவா?
உத்தர் ஜாயகானா என்ன?
யாருக்கு தெரியும்?
ஓ உஸ்கா.
இவர் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் நியர்பையில் தான், எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்காங்க. ஆனால் அவங்கள பார்த்தா பிள்ளைங்க ரெண்டு பேருமே பயப்படுவாங்க. அதனால் கற்பனை வரா அப்படி அப்படின்னு சொன்னால் அலறிட்டு ஓடுவாங்க பிள்ளைங்க. அதனால் வந்து மகிழினியும் மேக்ஸிமம் இவரை சொல்லி தாங்க வம்பிழுத்து வம்பிழுத்து வந்து சாப்பாடவே ஊட்டுறது.
யார் மேல இருக்க கடுப்பு? என்ன செய்ய போறீங்க?
எனக்கும் மணிக்கு வந்து லைட்டாக வந்து ஒரு சண்டையே வந்துருச்சுங்க. ஏன்னா வந்து நைட்டு ஒரு செவன் ஓ கிளாக் மேலே வந்து எனக்கு ரவையில் வந்து பணியாரம் ஊற்றி கொடு அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் வந்து எனக்கு கால் வலிக்குது, நடக்க முடியல, கடைக்கு கூட போயிட்டு வர மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னனால வந்து உடனே ரோசப்பட்டு கொண்டா நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய போகிறாரு. இப்போ இந்தா இதை உங்க மம்மி உனக்காண்டி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இங்கே பாரு, ஒரு நாளைக்கு வெங்காயத்தை உரிச்சிட்டு என்னென்ன நாடகம் பண்ற. அப்ப வாழ்க்கையில எல்லா நாளும் வெங்காயம் உரிக்கிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கான்.
ஆ எல்லா நாளும் உற்சாகம் வராது, என்னைக்காவது ஒரு நாள் உற்சாகம் வராது.
ஆஹா, அப்ப தெரிஞ்சுக்க, என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் இந்த வேலை செய்யறோம்னு.
அப்பா முடியலடா சாமி.
ம் ம் எனக்கு தான் முடியல நீ பண்ற சீன்லாம்.
இட்லி தோசை மாவு வீட்டில் தீந்துருச்சுங்க. அதனால் வந்து குழிப்பணியாரம் ஊற்றிக்கலாம் ரவையை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து அதுக்காண்டி வந்து ஒரு சின்ன கப்பில் வந்து ஒரு ஒரு அரை கப் அளவுக்கு வந்து ரவை, வெள்ளை ரவை வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. மணி தான் ஆக்சுவலாக அந்த வெங்காயத்தை கட் பண்ணார், அதனால் கொஞ்சம் நீள நீளமாக இருக்குது. இது கூட சின்னதாக வந்து ஒரு துண்டு வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா பிள்ளைங்களும் சாப்பிடுவாங்க அப்படின்றதுக்காண்டி. கருவேப்பிலை இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழையும் ஆட் பண்ணலாங்க. மல்லித்தழை வந்து வீட்டில் இல்லாதனால வந்து ஆட் பண்ணல. தயிர் வந்து ஒரு ஒரு பேக்கெட் தயிர் வந்து நான் எடுத்திருக்கேன். நான் வந்து ரவை எடுத்திருந்ததுக்கு ஈக்குவல் பண்ணி தாங்க வந்து தயிர் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ கப் ரவை எடுக்கிறீங்களோ அதுக்கு கரெக்டாக வந்து தயிர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பத்தாதனால இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கிறேன். தயிரை ஊற்றிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து நம்ம பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து லைட்டாக தண்ணி ஊற்றி கலந்துட்டு நம்ம வந்து பணியாரம் வந்து டேரெக்டாக ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. இதுக்கு பணியாரம் தாளிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய், கடுகு, அது கூட வந்து லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு நம்ம தாளித்து அந்த ப ரவை கூட ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து ஊற்றினோம் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டான வந்து ஒரு ரவா பணியாரம் வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாப்பா, தம்பி எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடெலாம் ஊட்டி விட்டுட்டு நானும் மணியும் வந்து ரவா பணியாரம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். இந்த பணியாரத்துக்கு சைடிஷாக வந்து தேங்காய் சட்னியும் கார சட்னியும் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பிள்ளைங்க எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட்டாங்க. சரி இன்னோடவும் நிறையா செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நம்ம அளவான சின்ன கப்பில் வந்து மெஷர் பண்ணி போட்டோம் அப்படின்னம்னா ஒரு ஒரு மூணு ஈடு வந்து பணியாரம் வந்து சுட்டு எடுக்கலாங்க. அதில் நானும் மணியும் வந்து பணியாரம் ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிட்டோம். பிள்ளைங்களுக்கு ஒன்று ஒன்று மட்டும்தான் கையில் கொடுத்தேன், அதே நல்லா இருக்குனாங்க.
இந்த மருந்தை போட்டா சரியாகுமாமா, ஆனா சுடுதண்ணியில கழுவிட்டு போட சொல்லியிருக்காங்க. இப்ப என் வேதனையே பொறுக்க முடியல. நின்று இவ்வளவு நேரம் உங்களுக்கு வேலை செஞ்சு பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு பாலை காய வச்சிருக்கேன். பால் ஊத்தி குடுன்னு ஓரியாண்டுட்டு இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு அப்பா ஊத்தி தர சொல்லு.
சாட்டர்டே மார்னிங்க்கு மேலே தாங்க அந்த விளாக் வந்து எடுக்க ஆரம்பித்தேன். ரித்வினும் ஸ்கூலுக்கு போயிட்டான். அந்த அன்னைக்கு தம்பிக்கு ஸ்கூல் அப்படின்றனால மணியும் வந்து கிளம்பி வேலைக்கு போயிட்டாருங்க. மகிழினிக்கு அத்தை வந்து தலை அழகாக தலை சீவி விட்டு கனகாம்பரம் பூ வச்சு விட்ருந்தாங்க. அழகாக இருக்கு பாப்பா, யார் வச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு பேசிகிட்டு இருந்தேன். மகிழினி கிட்ஸ் வேரில் கொஞ்சம் வேலை இருக்குது, ஆனாலும் வந்து பாப்பா கூட கொஞ்சம் பேசிட்டு அதுக்கப்புறம் மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி தான் பாப்பா கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். டைம் வந்து டென் தேர்ட்டி ஆயிருச்சு. மகிழினி கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்தால் சரியான வேலை இருக்குங்க. கிச்சனில் ஃபுல்லாக திங்ஸ், அது கூட வந்து பெட்டு எல்லாமே எடுத்து வைக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. இது எல்லாம் முடிச்சுட்டு மேலே மகிழினி கிட்ஸ் வேரில் வந்திருந்த ஆர்டர்ஸ் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம்.
புதுசாக நான் ஃபீடிங் வந்து வி நெக்கில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட கலெக்ஷன்ஸ்க்கான என்கொயரியெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். புதுசாக வந்து கிட்ஸுகளுக்கான இன்னர்ஸும் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்னர் வேர்ஸ்லாம் fifty five centimetre to eighty centimetre, அதாவது two to twelve twelve years வரைக்கும் இன்னர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. குவாட் செட்டு. ஸோ வந்து அதைக்கும் ஆர்டர்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சுங்க. அதையும் பேக் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆஃப்டர்நூன் லஞ்சையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரித்வீனு ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. தம்பியும் கொஞ்சம் நேரம் வந்து பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருந்தேன். ஒரு நாளைக்கு டைம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஈவினிங் ஒரு செவன் ஓ கிளாக் மேலே ட்ரெஸ் எல்லாம் மடிக்க வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு மடிச்சுக்கிட்டு இருந்தேன். அதை நான் மடிச்சு தரமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்காண்டி வந்து என் மகனும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
இப்படி ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி மடிக்கணும்.
இந்தா இந்தா இப்படியா
ஏய்
இப்படிதான்
உட்காந்து மடிக்கணும். ஏய் உட்காந்து மடிடா.
என்ன பேண்ட்.
பேண்ட் எல்லாம் இப்படி மடிப்பாங்க அப்படி மடிப்பாங்க. மணி ஏழரை ஆக்கிட்டீங்க. என்ன அது? ஹேண்ட்ஸ் அப்பா? ஹேண்ட்ஸ் அப்டா. எதுக்குடா போலீஸா இருப்பீன் மாதிரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.